மணிப்பூரில் மெய்தி மற்றும் குக்கி இன மோதலின் பின்னணி. மணிப்பூர் மாநிலம் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்த ஒரு மிகச்சிறிய மாநிலமாகும். இங்கு பல இனக்குழுக்கள் வாழ்கின்றன. அதில் முக்கியமாக மெய்தி, குக்கி மற்றும் நாகா இனத்தவர்கள் அடங்குகின்றனர். இந்த இனக்குழுக்கள் பல தசாப்தங்களாக சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார தகராறுகளில் ஈடுபட்டு வருகின்றன. மெய்தி இனத்தவர்கள் பெரும்பாலும் பள்ளத்தாக்கு பகுதிகளில் வாழ்கின்றனர். அதே சமயம் குக்கி மற்றும் நாகா இனத்தவர்கள் மலைப்பகுதிகளில் வசிக்கின்றனர். மெய்தி இனத்தவரின் ரோஸ்டர்டு ஸ்டேட்டஸ் கோரிக்கையை அடுத்து 2023ஆம் ஆண்டு மே மாதத்தில் குக்கி இனத்தவருடன் மோதல் வெடித்தது. மெய்தி இனத்தவருக்கு இந்த ரோஸ்டர்டு ஸ்டேட்டஸ் கிடைத்தால் அரசின் பல்வேறு வாய்ப்புகள் மற்றும் நலத்திட்டங்களை பெற முடியும். இதனால் குக்கி மற்றும் நாகா இனத்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இம்மோதல் மாநிலத்தில் அதிக அளவிலான வன்முறைகளை உண்டாக்கியது. 2023ஆம் ஆண்டு மே மாதத்தில் வெடித்த வன்முறைகள். 2023ஆம் ஆண்டு மே மாதம் மெய்தி இனத்தவருக்கு ரோஸ்டர்டு ஸ்டேட்டஸ் வழங்குவது தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பு வெளியானது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க குக்கி இனத்தவர்கள் மாநிலம் முழுவதும் போராட்டங்களை ஆரம்பித்தனர். இதன் தொடர்ச்சியாக குக்கி மற்றும் மெய்தி இனத்தவருக்கு இடையே இடமிருந்து இடம் வன்முறைகள் வெடித்தன. வெறிச்செயல், தீவைக்குதல், கொள்ளை மற்றும் பல்வேறு இனக்குழு தாக்குதல்கள் ஏற்பட்டன. மொத்தமாக நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர் மற்றும் சுமார் 60,000 பேர் தங்கள் சொந்த ஊர்களை விட்டு வெளியேறி புலம்பெயர்ந்தனர். சமீபத்திய சம்பவங்கள். சமீபத்திய நிகழ்வுகளில் மணிப்பூர் மாநிலம் ஜிரிபாம் மாவட்டத்தில் மெய்தி இனத்தைச் சேர்ந்த 2 முதியவர்கள் உயிருடன் எரிக்கப்பட்ட சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெண்கள் மீது நிகழ்ந்த வன்முறைகள். இந்த சம்பவத்திற்கு முன்னதாக ஜிரிபாம் பகுதியில் குக்கி இனத்தவரால் ஒரு 31 வயதான பழங்குடியின பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பின்னர் எரித்துக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் மக்களின் மனதில் பயத்தை உருவாக்கியது. இதனைத் தொடர்ந்து ஜிரிபாம் மாவட்டத்தில் குக்கி இனத்தவர்கள் மெய்தி இனத்தவரின் வீடுகள், கடைகளை தீ வைத்து எரிக்கத் தொடங்கினர். மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற நேர்ந்தது. பாதுகாப்பு படைகள் மற்றும் ஆயுதக் குழுவினர் மோதல். ஜிரிபாம் பகுதியில் பாதுகாப்பு படையினர் மற்றும் ஆயுதக் குழுவினர் இடையே கடுமையான மோதல் நடந்தது. இந்த மோதலில் 11 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஒரு CRPF படை முகாம் மீது ஆயுதக் குழுவினர் தாக்குதல் நடத்த பாதுகாப்பு படையினர் பதிலடி கொடுத்தனர். உயிருடன் எரித்துக் கொலை. இந்த வன்முறைகளின் போது 2 முதியவர்கள் உயிருடன் எரிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறியது. குக்கி இனத்தவர்கள் அப்பகுதியில் வீடுகளுக்கு தீ வைத்த போது அந்த வீட்டில் சிக்கியிருந்த இருவர் உயிரோடு எரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதியில் நிலவும் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. காணாமல் போனவர்கள். இந்த சம்பவங்களில் 6 பேர் காணாமல் போயுள்ளனர். இதில் 3 பெண்கள் மற்றும் 3 பேர் 18 வயதிற்கும் குறைவானவர்கள் என மணிப்பூர் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காணாமல் போனவர்களின் பாதுகாப்பு குறித்து மக்கள் மத்தியில் பெரும் கவலை நிலவுகிறது. அரசு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள்.
மணிப்பூர் மாநிலத்தில் மீண்டும் வன்முறைகள் வெடித்ததை அடுத்து மாநில அரசு மற்றும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. பாதுகாப்பு படைகளை அதிகரித்தல். மாநிலத்தின் பல பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பு படைகள் குவிக்கப்பட்டு ஆயுதக் குழுக்களால் தாக்குதல் செய்யப்படாமல் பார்த்து வருகின்றனர். தடுப்பூசி மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள். காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு படையினர் வன்முறையை கட்டுப்படுத்த திடீர் தேடுதல் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். மாநில அரசின் ஆலோசனைக் கூட்டங்கள். கவர்னர் மற்றும் முதல்வர் தலைமையில் பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றுள்ளன. இதன் மூலம் நிலையை சீராக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாதுகாப்பு மற்றும் நிவாரண முகாம்கள். பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பாக வெளியேற்ற நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மக்கள் உணவு, தங்குமிடம், மருத்துவ உதவிகள் பெற்று வருகின்றனர். இன மோதலின் விளைவுகள். மணிப்பூர் மாநிலத்தில் இந்த வன்முறைகள் தொடர்ந்து நடப்பது சமூக அமைதியை சீர்குலைத்துள்ளது. மெய்தி மற்றும் குக்கி இனத்தவருக்கு இடையேயான பகைமை இன்னும் தீவிரமாகி வருகிறது. சமூக மற்றும் பொருளாதார தாக்கங்கள். மாநிலத்தின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயம், வணிகம் மற்றும் கல்வி பகுதிகள் நின்று போயுள்ளன. மக்கள் இடம்பெயர்ந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் நிவாரண முகாம்களில் வாழ்க்கை துயரமாகி வருகிறது. அமைதி முயற்சிகள். அமைதி மற்றும் சமாதான பேச்சுவார்த்தைகளை மாநில அரசு தொடங்கியுள்ளது. சமூக அமைதியற்ற சூழல் தீர்க்க அரசாங்கம் மற்றும் அமைதி அமைப்புகள் இணைந்து செயல்படுகின்றன. மணிப்பூர் மாநிலத்தில் நிலவும் இந்த நிலைமை இந்தியாவிற்கே பெரும் சவாலாக உள்ளது. இரு இனக்குழுக்களும் சமாதானத்தை தேடி உரையாடலின் மூலம் தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயல வேண்டும். அரசாங்கமும் மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டியது அவசியமாகியுள்ளது. இந்நிலையில் மக்கள் மனதில் எப்போதும் நிலைத்து இருக்கும் விஷயம் அமைதி மற்றும் மனிதாபிமானம் மட்டுமே இவ்வாறான வன்முறைகளை தடுக்க முடியும் என்பதே.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.